அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நாங்கள் உங்கள் VK Vlogs. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறோம் ஒரு பெரிய விலாகோட. சரி, நாங்கள் இப்போ என்ன உங்களுக்கு காட்ட போகிறோம் அப்படின்னா, கொடுமுடி பழனி எல்லாம் இங்கேருந்து நாங்கள் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் மக்களோட அவங்களோட போனதை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். முதல் வேலையாக சாமி பாட்டோட ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடுமுடி போகணும், தீர்த்தம் எடுக்கணும்னு சொல்லிட்டு பேபி சொல்ல,
ஆமாம், எங்கள் வீட்டில் வந்து பெரிய குடம் தான் இருந்துச்சு. என்னால் பெரிய குடம் தூக்க முடியாது. ஸோ சின்ன குடம் எங்கள் அத்தை வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதனால் போய் அங்கே போய் கேட்டுட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் கலசத்தை வாங்கிட்டு அப்புறம் ஃப்ரெண்டு வீட்டில் வேறு கூப்பிட்டான். கலசம் கட்டியாச்சு, சாமி கும்பிடலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பூஜையை போய் லிட்டில் பூஜையை போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வேன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு திடீர்னு 1 மணிக்கு எழுப்பி விட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அறக்க பறக்க வெளியே வந்து பார்த்தா கலர் கலர் லைட்டாக போட்டுட்டு வேன் வந்து நிற்கிது. என் பசங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. 3 பஸ்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர் கலர் லைட்டை போட்டு சம்முன்னு இருந்து நம்ம பஸ் தான் நடுவில் நிற்கிற பஸ் தான் நாங்கள் போன பஸ்ஸு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க பஸ்ஸெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டலாம், வாங்க என் பின்னாடியே வாங்க, கேமராமேன் வா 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 பின்னாடியே போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆல்ரெடி எல்லோரும் சீட்டு பிடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்தது லேட்டு. ஸோ எங்களுக்கு கிடச்சது லாஸ்ட்டு சீட்டு தான். சரி இருந்தாலும் பரவாயில்ல, அது ஜாலியாக தெரிஞ்சு சொல்லி நானும் பேபியும் லாஸ்ட் சீட் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டோம்.
ஆமாங்க. ஆமாம், எங்கள் பாப்பா வந்து ஜன்னல் செட்டு வேணும்னு அடம் பிடிச்சாங்க. ஸோ அவங்களுக்கு ஜன்னல் செட்டு கொடுத்தாச்சு.
ஆமாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸில் இருக்க எல்லாத்தையும் ஒரு ஹாய் பார்த்துட்டு எதிர்த்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடி புறாவில் ஒரு ஜோடி புறா அப்படிங்கிற மாதிரி எதிர்த்த பஸ்ஸில் ஒரு லவ்வர்ஸு. சரி அவங்களையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஜாலியாக வெளியெல்லாம்
எங்கள் பாப்பா வந்து ஆய் சொல்கிற பாருங்க, குட்டி, அவளுக்கு தூக்கங்க.
அதுக்கப்புறம் அப்படியே ஒரு வழியாக வந்தாச்சுங்க. பஸ்ஸை எடுத்து சரி கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
ஆஸ் யூஸ்வல் டீ கடையில் நிப்பாட்டிட்டாங்க.
அவ்வளோதான். நம்ம நைட் ட்ராவல் பண்ணாவே ஒரு டீ அடித்தா தானே எல்லாத்துக்குமே மைண்ட் செட் ஆகும். சரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு டீயை பிடிச்சி போட்டு பேக்கரியில் உட்காந்து சாப்பிட்டு பஸ்ஸே இறங்கிட்டாங்க. எல்லாருமே டீ வேணும்னு சொல்லி கடையில் எங்கனாலும் ஒரு வேட்டிங்க, நல்ல வேட்டிங்க அந்த கடைக்காரனுக்கு.
அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி எழுப்பிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு வேறு இதாயிடுச்சுங்க, ஷாக் ஆயிடுச்சு.
ஒரே வெக்கம், ஒரே வெக்கம். இப்போ ஐயோ என்னங்க என்னைய எடுக்கிறீங்க, ஆஹா என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா நான் காஃபி குடிக்க மாட்டேன். ஸோ அதனால் எனக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் அவங்க அங்கே மானிட்டரில் வந்து பாட்டெலாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஜாலியாக டீ குடிச்சிட்டே பாட்டெலாம் பாடிட்டு இருந்தாங்க. எல்லோரும் ஜாலியாக இருந்தோம்.
ஆமாங்க ஆமாங்க. இப்போ பாட்டுக்கு எங்கேயோ தூக்கத்தில் அப்படி இப்படின்னு அங்கேயும் இங்கேயும் உலாத்திட்டு இருக்காங்க. பாப்பா வேறு பஸ்லேயே தூங்கிட்டு இருக்கா. அதெல்லாம் மேடமுக்கு நினப்பே இல்லை. ஐயோ பாட்டு போட்டிருக்காங்க, ஏ ஜிங்க ஜிங்கா ஜிங்க ஜிங்கா ஜிங்குரங்கா ஜிங்க ஜிங்காரே அப்படி சொல்லி.
அதுக்கப்புறம் இவங்க வேற ஜோடி புறா மாதிரி செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம உலகமா நாமளும் எடுக்கணும்னு சொல்லி நாங்களும் எடுத்துட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு.
ஆமாம்,
அப்புறம் செம காமெடி, விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தோம் எல்லாரும்.
அப்படி ஒரு
நீங்களே பாருங்க அந்த காமெடியை.
நல்லா நல்லா இருந்துச்சுங்க. நல்லா ஃபன்னாக சூப்பராக இருந்தது. அந்த நைட் டைமில் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட இல்லை, ஜாலியாக டீயை போட்டு அப்படியே பேசினது, அப்படியே அந்த டிஸ்பிளே முன்னாடி போய் பார்க்கும்போது நல்லா ரியலாக இருந்துச்சுங்க. எதுக்கு இந்த மாதிரி இந்த பேக்கரிக்காரங்க இவ்வளோ செலவு பண்ணி இப்படி ஒரு கிராண்டாக வந்து செஞ்சு வச்சுருந்தாங்கன்னு தெரியல.
அன்னைக்கு கூட மேட்ச் நினைக்கிறேன், அதனால தான் அவங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓ இருக்கலாம் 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 அப்படியும் இருக்கலாம். சரி அப்புறம் டைம் ஆகி போச்சுடா வாங்கடா கிளம்பலாம் காலையில் போனால் அங்கே ஒரு ரிஸ்க்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கொடுமுடி. இதை சொல்லவே இல்லை உங்கள்கிட்ட, அதுக்காக தான் போயிட்டுருந்தோம்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏனும் பிஸ்கெட்டு கையில் வச்சுட்டு இருக்காரே.
அவ்வளோதான், குழந்தைங்கள்லாம் வேணும்னு சொல்லி கேட்டங்காட்டி இவர் வாங்கி வச்சுருந்தார். இவர் அந்த இடத்துல ஒரு தந்தையாக.
ஆமாம், குழந்தைங்கெல்லாம் தூங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நாங்கள் மட்டும் வந்தோன்னா சரி குழந்தைங்க பொக்குன்னு போயிடுவாங்க சொல்லிட்டு அவங்களுக்குலாம் பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு பஸ்ஸுக்கு வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வேறு ட்ரெஸ்ஸு சட்டை போடாமல் நடந்து வந்துட்டு இருக்காரு.
அவ்வளோதான், நைட் ட்ரெஸ்ஸு, இதுக்கு மேலே என்ன போட முடியும்?
உபசங்க, செம்ம உபசங்க.
நைட் ட்ரெஸ் என்ன பண்ண முடியும்?
ம் ஆமாங்க
அதனால் அவ்வளோதான், டிஷர்ட் போட்டு வந்தேன். நாம அப்படி தான் பண்ணியிருக்கோம். பாருங்க மேடம் பாருங்க, கொரட்டை விட்டு நல்லா தூங்கிட்டு இருக்குது, எந்திரிக்கவே இல்லை.
ஆமாங்க.
எழுப்பி எழுப்பி பார்த்தோம், எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எழுப்பி விட்டு பார்த்தோம், எந்திரிக்கவே கிடையாது.
நாங்கள் 3 பேர் தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கலாய்ச்சிட்டு ஜாலியாக பேசிகிட்டே வந்திருந்தோம்.
லாஸ்ட் பெஞ்சு ஸ்டூடெண்ட்டாட்டம் நாங்கள் தானுங்க. லாஸ்ட் பெஞ்சில் போட்டு உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு நாங்கள் வாட்டிக்கு ஜாலியாக செம்ம ஃபன் பண்ணிக்கிட்டு வேறு லெவலில் பேசிக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கடைசியில் வந்து கொடுமுடி வந்தாச்சு.
கொடுமுடி ரீச் ஆயிட்டாங்க.
கொடுமுடி வந்து நாங்கள் ரீச் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு 4 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் விடிய காலை.
3 மணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் யாருமே இல்லை, கோவிலே வெறிச்சோடி இருந்துச்சுங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது.
பாருங்க இடத்த பாருங்க.
நாங்கள் 1-2 பேர் தான் தூங்கிட்டு இருக்காங்க வெளியே.
அங்கே கொடுமுடியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஆறு தான், அப்புறம் இங்கே இருக்கிற மும்மூர்த்தி கோவில், இது ரெண்டுமே ஸ்பெஷல் தான். சரி ஆற்றுல எவ்வளோ தண்ணியாக இருக்கும், ஒரு எக்ஸ்டிங்காக தான் இருக்குது. எப்பவுமே நாங்கள் சின்ன வயசுலேருந்து போகிறதுலேருந்து போகிற வழியில் அந்த ஒரு வாய்க்கால் இருக்குது. அந்த பாலத்தில் சின்ன வாய்க்கால், அந்த பாலத்தை எட்டி பார்த்தா தண்ணி நிறையா போகிற மாதிரி இருந்துச்சு. ஆஹா நாளைக்கு காலையில் செம்மையாக இருக்குண்டா குளிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு போகலான்னு பார்த்தா எங்கள் கூட வந்தவங்க பஸ்ஸில் இருந்தவங்க எங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏன்னா இது இப்போ தான்டா பஸ் வந்துச்சு, எப்படா வந்து நின்னாங்க, ஃபுட்போர்டு அடிச்சிட்டே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு அப்புறம் அப்படியே டைம் பாருங்க, கிட்டத்தட்ட 3:10ங்க. டைம் 3:10 சொன்ன மாதிரி. ஆமாம், அப்படியே பேபி கரெக்டாக சொன்னால் 3 மணி இருக்குன்னு. 3:10 3ங்க, 3:15 ஆச்சுங்க. சரின்ட்டு ஆற்றுல வந்து தண்ணி இருக்குமான்னு எக்ஸைட்டிங்காக வந்து பார்த்தா இருக்குமான்னு பார்த்தா தண்ணியே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப கம்மியாக போகுது. கால் நினைக்கவே கஷ்டமாக இருக்குது. நைட் நேரமே பார்த்தா அப்படி தெரியுது, இனி பகல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சரி வேதனையாக வாடா போய் தூங்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் அப்படியே ரிட்டன் அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். சரி அதுக்கப்புறம் அப்படியே இந்த மும்மூர்த்தி கோயிலை பார்த்தா சூப்பராக இருக்கேடா, வாங்கடா அங்கே போய் ஒரு பிக்சர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸும் நானும் அப்படியே சாமி பக்கத்தில் போயிட்டு கோயிலுக்கு வெளியே தாங்க எல்லாம் மூடியிருந்தாங்க. சரி அங்கே நின்றுட்டு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் லைனாக நின்று ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க.
அவர் எப்போ வந்து தூங்கினு தெரியல. இதே எங்கள் மண்டபங்க, எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பா
எங்கள் ரித்துக்குடி சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. என்னை எழுப்பிவிட்டே இருக்கிறாங்க. நான் தூங்கிட்டு இருக்கேன். எந்திரிம்மா எந்திரிம்மா, டைம் ஆச்சு, ஆற்றுக்கு போகலாம் ஆற்றுக்கு போகலான்னு எழுப்பிவிட்டே இருக்கிறாங்க. பாருங்கள் சேட்டையை பாருங்கள், எங்கள் ரித்துக்குடி சேட்டையை பாருங்கள்.
என்னங்க பண்ணுறது, தூங்கினா தானே கேட்குறேன். தூங்கினதே 4 மணியோ 5 மணிக்கோ, அப்புறம் 6 7 மணிக்கோ என்னமோ எழுப்பி விட்டு எல்லாம் டிஃபன் ரெடி, பல்லு விளக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பல்லு விளக்கு ரெடி ஆயிடுச்சு, கெட் ரெடி, ப்ரெஷ்ஷில் பேஸ்ட்டில் போட்டு பல்லு விளக்கு ரெடி ஆகிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேசரி, இட்லி, பூரி ஒன்று தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, சுட்டுட்டு இருக்காங்க, சுட சுட வந்துட்டுருக்கு.
இட்லி, பூரி நிறைய இருக்கு,
அதுக்கப்புறம் சம்பா ரவை, சாம்பார், சட்னி, குருமா எல்லாத்தையும் இது பண்ணி நாங்கள் பக்கத்துலேயே உட்காந்துங்க எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு நாங்கள் கடைசியாக தாங்க சாப்பிட்டோம்.
சட்னி
அதுக்கப்புறம் மிச்சமாயிடுச்சு.
சாப்பிட்டு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி நிறைய பேருக்கு போட்டோங்க.
ஆமாங்க, அங்கே நிறையா பேர் இருந்திருக்காங்க. எங்களுக்கு தெரியவே இல்லை. வெளியே போய் சாப்பாடு வச்சதுன்னு தான் பேர். ஆனால் நிறையா பேர் வந்திருந்தாங்க.
ஆமாங்க.
டெய்லி இப்படி தான் இருப்பாங்க போல் சாப்பாடு கிடைக்காம. ஸோ அவங்களுக்கெல்லாம்
சரி சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோங்க. அப்புறம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆற்றுக்கு போயிட்டோங்க.
ஆமாங்க.
எங்கள் ரித்துக்குட்டி ஆழ பாருன்னு குடுக்குன்னு ஓடிட்டே இருக்காங்க. பாருங்க, உங்களை கையை பிடிச்சி இழுத்துட்டே போகிறாங்க.
<laughs> அவங்க பாருங்கள், நான் நைட்டு சொன்னது தான் உங்கள்கிட்ட. அங்கே பார்த்தீங்களா தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக போகுதுன்னு. முழங்கால் அளவுக்கு கூட இல்லைங்க தண்ணி, அவ்வளோ கம்மியாக போகுதுங்க. சரி இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றை கிராஸ் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லா குட்டீஸுக்கும் ஒரே என்ஜாய்மெண்ட்டுங்க. தண்ணி பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு உள்ளே போயிட்டாங்க. பாருங்க எப்படி பண்ணுறாங்கன்னுங்க.
<laughs> ஆமாங்க ஆமாங்க, அது என்னமோ கரெக்டு தான். பட் ஆனால் நான்
ஆழமா இருக்கியா? என்ன speed!
வாங்க வாங்க, Come on come on guys, சொல்லுங்க சார்.
பார்த்து நில்லுங்கப்பா, விழுந்து விழுந்துட போறீங்க.
உள்ள குதிக்க போறோம் நாங்க, என்ன விழுந்துட்டு இருக்கேங்கிறீங்க?
குதிக்க போறியா?
ஆமாங்க, நீச்சல் அடிப்போம்.
உள்ள சரியான ஆழமா இருக்கியா? ஏய் ஸ்பீடு பயங்கரமா போய்க்கிருக்கியா? தண்ணி பார்த்திருக்கேன்
ஆத்து மீனை பார்த்துருக்கீங்களா? அது எதிர்நீச்சல் அப்படியே நீந்திக்கிட்டு போவோம், பார்த்துருக்கீங்களா?
பார்த்திருக்கேன்.
அந்த மாதிரி நாங்க போவோம்யா.
ஏய் பாலாறு.
நாங்க கோளாறு எப்படி? Boomer uncle, come on come on uncle, hi, roll roll.
S ஊமரங்கலா. யோ யோ.
ஒரு வழியாக எல்லாரும் குளிச்சுட்டாங்க. நான் இன்னும் குளிக்காமல் இருந்தேன். ஏன்னா எல்லா காஸ்டியூமில் நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். பேபி குளிச்சுட்டு அந்த தீர்த்த கலசத்தில் தீர்த்தத்தை பிடிச்சிட்டு போயிட்டுருக்கா. பவ்யமாக மனம் உருகி மனதார இறங்கி போயிட்டுருக்கா. ஏன்னா எல்லாருமே பிடிச்சி வச்சுட்டாங்க. நான் ரொம்ப நேரம் குளிச்சனால நாங்கள் தான் லேட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு தீர்த்தத்துக்கு இந்த மாதிரி தாங்க வச்சு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு கலசத்துக்கு அந்த லெமன் போடுவாங்க, அப்புறம் பூ வைப்பாங்க.
ஆமாம், எங்கள் செடியில் பூத்த லெமன், எங்கள் செடியில் காய்ச்ச லெமனுங்க.
ஆமாம், அதை நாங்கள் ஸ்பான்சர் பண்ணியிருந்தோம். ஸோ அதை அங்கே இவங்களுக்கும் கலசத்துக்கும் சாமிகளுக்கெல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. இந்த தீர்த்தத்தை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி கட்டி எடுத்துகிட்டு இங்கிருந்து நாங்கள் அந்த தீர்த்தத்தை எடுத்து கொண்டு போய் பழனி மலையில் இருக்கிற முருகனுக்கு வருஷம் வருஷம் அதை செலுத்துவோங்க.
இப்போ பாருங்க, பொங்கல் கொடுக்குறாங்க. டக்குன்னு ஃபஸ்ட்டாக போய் பொங்கல் வாங்கி சாப்பிட்டு மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டு குளிக்க போயிட்டாங்க.
ஆமாங்க, ரெண்டாவது ரவுண்டு எது குளிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, கலசம் எடுக்கும்போது நம்ம மேலே அந்த இது இருக்கிறதுக்காக சும்மா ஒரு குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக போய் இவங்கெல்லாம் குளிச்சுட்டாங்க. நாங்கள்லாம் குளிக்க கிடையாதுங்க. மொதல் டைம் குளித்ததுக்கே அரி அரியும் அரிச்சிட்டு கிடந்ததுங்க.
ஆமாங்க, என்னன்னு தெரியல, இந்த டைம் தண்ணி ரொம்பவே பேடாக இருந்துச்சுங்க. ஃபுல்லாக பாப்பாவுக்கு எல்லாத்துக்கும் ரொம்பவுமே சொறி மாதிரி வந்துருச்சுங்க எல்லாத்துக்கும்.
ம்.
நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் போனாங்க 2 நாள் கழிச்சுங்க.
சரிங்க சரிங்க, அது பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
யானை பார்த்தோன்னே ஒரே எக்ஸிடிங் ஆயிடுச்சுங்க. அப்புறம் நின்று பார்த்துட்டு வர கால் வேற சுட்டுங்க, செப்பல் வேற போடல, ரொம்ப சுட்டுருச்சுங்க. அப்புறம் ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. லைன் வேற நின்றுட்டு இருக்கோம், கூட்டமாக இருந்துச்சுங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் ஒரு பந்தியவே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா மதியம் கிட்டத்தட்ட மணி 1, 1:30 ஆயிடுச்சுங்க. நாங்கள் தான் கடைசிங்க. நானும் என் ஃப்ரெண்டு என் ஒய்ஃப் எல்லாம் அங்கே இருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து கடைசியில் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டு ஐட்டங்களை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பாடு, வாழைக்காய் பஜ்ஜி, அப்பளம், பொரியல், அதுக்கப்புறம் சாம்பார், பாயாசம், ரசம் எல்லாம் சாப்பிட்டு டக்கு டக்குன்னு பேக் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி இருக்குங்க.
சாம்பார், ரசம், புளிக்குழம்பு எல்லாமே இருந்துச்சுங்க.
3 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். கிளம்பி பழனி போகிறோங்க. ஒரே ஆட்டம் தாங்க. பழனி வந்ததே தெரிலிங்க. பழனி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேறு மழை வேறு பெய்யுது. அந்த மழையில் வேறு சரி ஒரு டீயை போட்டால் நல்லா இருக்குண்டா, வாடா சாயா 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 அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு வந்துட்டுங்க. மண்டபத்துக்கு வந்து பார்த்துட்டு சாயாலாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஒரே அவுட்டிங்கே.
ஃபஸ்ட்டு மண்டபத்துக்குலாம் போகலங்க. ஃபஸ்ட்டு பொம்மை கடைக்கு போய் குட்டீஸுக்கு பொம்மை வாங்கி கொடுத்தா தான் உள்ளே வருவாங்கன்னு ஒரே அடங்க எல்லாருமே. ஸோ அதனால் எந்தெந்த எங்கே சீப்பாக கிடைக்கும்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தவங்க எல்லாரும்.
ஆமாங்க, நிறையா கடை வந்துருக்குதுங்க. போன வருஷம் இந்த வருஷம் நிறையா கடை, நிறையா பொம்மைங்க. எனக்கே ஒரு ஆசைங்க. அங்கே பாருங்கள் பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா ஒரு பெரிய ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அந்த லாஸ்ட்லேருந்து எந்த ரெண்டு வரைக்கும் வந்து பார்த்துட்டோம்.
அங்கே பாருங்க பழனி முருகரா அரோகரா.
அதுக்கப்புறம் வந்தோடனே எதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரி ஒரு சர்பத் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. கேஸ் சர்பத்து, பேபி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி
ஆமாங்க, சூப்பர். நாங்கள் எப்பயுமே குடிப்பாங்க. வந்தால் இந்த கடையில் கண்டிப்பாக குடிப்பாங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. பாரு இவன் என்ன பண்ணுறாரு, என்ன ரியாக்ஷன்லாம் கொடுக்குறாரு. நான் பாருங்க, நான் குடிக்க அவரு
நல்லா இருந்ததுங்க. அது அது ஒரு மாதிரி அந்த சோடா சர்பத்துங்க. அது இந்த மசாலா சோடா சர்பத்துங்க.
மசாலா சோடா சர்பட்டுங்க.
அது ஒரு ஒரு வேறு லெவலில் இருந்துச்சு.
எங்கள் ரித்துக்குட்டி குடிக்கவே இல்லைங்க.
உடம்பே ஜில்லு இருந்துச்சு. அப்புறம் கொட்டீஸ்க்கெல்லாம் வாட்ச் வேணும், ஸ்மார்ட் வாட்ச் வேணும்னு கேட்டிருந்தாங்க. 100 ரூபா வச்சு அங்கே விற்றுட்டு கிடந்தார் ஒருத்தர். சரி அவர்கிட்ட போய் வேணும்னு சொல்லிட்டு எல்லா குட்டீஸும் வாங்கிச்சு.
ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு 4-5 குட்டீஸ் வாங்குச்சு.
ஏங்க, ஆமாம்.
அவருக்கு நல்ல ஒரு இது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் குட்டி சும்மா இருக்குமா, எனக்கு ட்ரெயின் வேணும், எனக்கு மீன் வேணும் அப்படின்னு சொல்லி மீன் அந்த கேண்டிலில் போட்டு இதை பிடிப்பாங்களாமா, அந்த தூண்டி போட்டு அந்த மாதிரியாமா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதையும் இது பண்ணியாச்சு, பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம்
ட்ரெயின் வேணும், இப்பயே வேணும்னு சொல்லி ஒரே அழகாச்சுங்க. வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு.
ஆமாங்க, இவன் அம்மாக்காரி வேணவே வேணாங்கிறான். இது வந்துட்டு ஆகாது ஆகாதுன்னு வேணாங்கிறான்.
புதுசா கொடுப்பாமாங்க.
அப்புறம் அடம் பிடிச்சி அது இது வேணும்னு கேட்டு கடைசியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் செட் ஒன்று கேட்டால் அதையும் வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லா குட்டீஸும் எல்லாம் வாங்கியாச்சு, பேக் பண்ணியாச்சு. என்னடா முருகன் மலைக்கு போனது பழனிமலை முருகனை காட்டலேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஃபோன் அலோடு இல்லாதனால மலைக்கு எடுத்துகிட்டு போக முடியல ஃபோனை. நாங்கள் கீழேயே மண்டபத்திலே வச்சுட்டு வந்துட்டோம். அதனால் இதோட நாங்கள் இந்த விழாக்கை வந்து.
விலாக முடிச்சுக்கிறோம்.